வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, நம்முடைய தமிழ் பாரதி சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதுபோல் தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு பயனுள்ள தகவல் என்னவென்றால், அறுபடை வீடுகளிலே இரண்டாம் படை வீடாக புகழ்பெற்றுக் கொண்டிருக்கும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் அற்புதங்களை பற்றியும் மகிமைகளை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். திருச்செந்தூர் முருகனை நாம் எவ்வாறு வணங்கினால் திருச்செந்தூர் முருகனின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும், திருச்செந்தூர் முருகன் நம்முடைய தலையெழுத்தை எவ்வாறு மாற்றுவார் என்பதை பற்றின அற்புதமான தகவல்களை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமா நீங்க நம்ம சேனலுக்கு நீங்க விசிட் பண்றீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள பல தகவல்களை நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க. வாருங்கள் நேயர்களே, நாம இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட 6 தலங்கள் மட்டும் படைவீடாக கருதி வழிபடப்படுகின்றது. போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படைவீடு எனப்படும். சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகபெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டுமே ஆகும். ஆனால் மற்ற 5 தலங்களையும் சேர்த்து 6 படை வீடு என்கின்றோம். வறுமையில் வாடும் ஒருவரிடம் வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு சென்றால் அவரது வறுமை தீரும் என்று சொல்லி அவரை ஆற்றுப்படுத்துவார். இந்த வகையில் அமைந்த நூல்கள் சங்க காலத்தில் ஆற்றுப்படை எனப்பட்டது. இவ்வாறு மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் முருகன் இந்த 6 இடங்களில் உரைகின்றார். அவரிடம் சென்று சரணடைந்தால் அவரது அருள் கிடைக்கும் என்ற பொருளில் நக்கீரர் ஒரு நூல் இயற்றினார். முருகனின் பெருமைகளை சொல்லும் நூல் என்பதால் இது திருமுருகாற்றுப்படை என்று பெயர் பெற்றது. பிற்காலத்தில் இந்த ஆற்றுப்படை தலங்களை மருவி ஆறுபடை என்றானது. அவர் பாடிய வரிசையிலே 6 படை வீடுகள் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவில் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகும். கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவிலும் இதுவாகும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றில் 5 கோயில்கள் மலையின் மேல் இருக்கின்றது. இந்த திருச்செந்தூர் ஆலயம் சூரபத்மனை வதம் செய்து அதனால் ஏற்பட்ட தலம் என்று கூறப்படுகின்றது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர்களது வேண்டுகோளை ஏற்று சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகபெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்தார். இவ்வேளையில் முருகபெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தை தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகபெருமான் இவ்விடத்தில் தங்கியிருந்தார். அவர் மூலமாக அசுரர்களின் வரலாறையும் தெரிந்து கொண்டார். அப்பொழுது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இடத்தில் எழுந்தருளும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கேயே தங்கினார். பின்பு வியாழ பகவான் தேவதச்சன் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் ஒன்றை எழுப்பினார்.
முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவி இத்தலம் திரு ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டு பிற்காலத்தில் திருச்செந்தூர் என்று மருவியதாக கூறப்படுகின்றது. இங்குள்ள முருகன் உணவாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, வடை, அப்பம், பருப்பு, கஞ்சி, தோசை, தேன், அதிரசம் போன்றவைகள் படைக்கப்படுகின்றன. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குகிறார்கள். முருகபெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வெற்றி கொண்டு ஆட்கொண்டார். இந்நாளே இங்கு கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுகின்றது. இந்நிகழ்வு திருச்செந்தூர் தலத்தில் நடந்தது. எனவே கந்த சஷ்டி விழா இத்தலத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. கந்த சஷ்டி கவசத்தை இயற்றிய பாலன் தேவராய சுவாமிகள், திருச்செந்தூர் தலபுராணத்தை தமிழில் எழுதிய வெற்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகபெருமானை நேரில் வந்து அருள் புரிந்த தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் முருகன் ஞான குருவாக அருள்கிறார். அசுரர்களை அழிக்கும் குரு பகவான் முருகனுக்கு அசுரர்கள் பற்றிய வரலாற்றை இத்தலத்தில் கூறினார். பிரகாரத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி கூர்மம், அஷ்டநாகங்கள், அஷ்ட யானைகள், மேதாமலை என 4 ஆசனங்களின் மீது அமர்ந்திருக்கின்றார். இவருக்கு பின்புறம் உள்ள கல்லாலான மரத்தில் 4 வேதங்களும் கிளிகள் வடிவத்தில் இருக்கின்றன. அறிவு ஞானம் தரும் மூர்த்தியாக அருள்வதால் இவரை ஞானஸ்கந்த மூர்த்தி என்று அழைக்கின்றார்கள். வழக்கமாக கைகளில் அக்னி உடுக்கையுடன் காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி இங்கு மான் மழுவுடன் காட்சி தருகின்றார். குரு பயிற்சி என்று திருச்செந்தூர் முருகனை வணங்கினால் குருவினால் உண்டாகும் நற்பலன்களை முழுமையாக பெற்று பெருவாழ்வு அடையலாம். சூரனை சம்ஹாரம் செய்ய வந்த முருகன் இத்தலத்தில் சுப்பிரமணியராக 4 கரங்களுடன் காட்சி தருகின்றார். இவர் வலது கையில் மலர் வைத்து சிவபூஜை செய்தபடி தவக்கோலத்தில் இருப்பது சிறப்பான அமைப்பு. இவரது தவம் கரைந்துவிடக்கூடாது என்பதற்காக இவருக்கு பிரகாரம் கிடையாது. இவருக்கான பிரதான உற்சவர் சண்முகர் தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அமர்ந்திருக்கின்றார். இவரை சுற்றி வழிபட பிரகாரம் இருக்கின்றது. மூலவருக்குரிய பூஜை மற்றும் மரியாதைகள் இவருக்கும் செய்யப்படுகின்றது. பலரது பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்வில் மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெறலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகபெருமான் தான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கின்றார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க, குரு அருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரம் சொல்வார்கள். திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்தும் ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்கின்றார்கள். எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன் முதன் முதலில் நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேச வேண்டும். மனதார முருகா என அழைத்து, நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனை வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். இதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதர் தேங்காய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கின்றது. அங்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிற்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டுப் பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்கும். இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகபெருமானே தன்னுடைய பன்னீர் கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகபெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருகின்றார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அதே போல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருகபெருமானை வழிபடுவதே சரியானதாகும். குரு பகவானுக்கு முருகபெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகனின் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களில் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகனின் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்தே மாறும். நேயர்களே, இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எவ்வாறு சென்று வழிபட்டால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய தலையெழுத்து மாறும் என்பதை நாம் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. திருச்செந்தூர் முருகனுடைய கோயிலுக்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்களா? திருச்செந்தூர் முருகன் அருளை நீங்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு kumbabishekam நடைபெறவுள்ளது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நாம் தரிசிக்க வேண்டிய இந்த தருணத்திலே இந்த வீடியோ உங்களுக்கு இந்த தருணத்திலே உங்களுக்காக வழங்குவதில் தமிழ் பாரதி சேனல் மிகவும் பெருமைப்படுகின்றது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.